அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to cute baby vlogs. 10 நிமிஷத்தில் கோதுமை மாவு வச்சு நல்லா புசு புசுன்னு பஞ்சு போல் ஒரு அருமையான சுவையில் பணியாரம் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இந்த பணியாரத்துக்கு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். அரை கப் பொடிச்ச வெல்லத்தை சேர்த்து அரை கப் தண்ணியை சேர்த்து அது நல்லா கரைச்சிக்கலாம். கம்பி பதமோ பாகு பதமோ வரணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தாலே போதும். அதில் இன்னும் கொஞ்சம் அரை கப் தண்ணியை சேர்த்து வெள்ளை தண்ணி அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நாங்கள் கரைச்சி வச்சுருக்க தண்ணியை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். வடிகட்டி அதை நல்லா கைப்படாமல் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் பத்தலைனாலும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நாங்கள் வெள்ளை தண்ணியை கரைச்சி வந்துட்டு வெது வெதுன்னு இருந்தாலும் சரி, இல்லை ஜில்லுன்னு ஆறி போய் இருந்தாலும் சரி, அது கலக்கும்போது கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துடுங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக வரணுன்னா, பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல், கோதுமை மாவு சேர்த்துருக்கோம்ல, அதனால் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் வரணுன்னா கொஞ்சம் 1.5 டீஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. நல்லா உள்ளே சாஃப்டாக வரும். அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு, 1.5 டீஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஏன்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக வரும். பசங்களுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தா கிறிஸ்பியாக இருக்குன்னு எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஸோ ஒரு டீஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம், இல்லை கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். அது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்காக. ஒரு குட்டி கடையில் கொஞ்சமாக நெய் சேர்த்து தேங்காய் முந்திரி கொஞ்சம் வறுத்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் சாப்பிடும்போது கடிப்படும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக எண்ணெயோ நெய்யோ ஈக்காது. ஸோ சூடான பணியார குழியில் பணியார சட்டியில் நீங்கள் அப்படியே போட வேண்டியது தான். இங்கே பாருங்கள், நான் அதிகமாக எண்ணெய் எல்லாம் போடல, ஜஸ்ட்டு லைட்டாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா நாங்கள் தாளித்து போடுற இதில் நெய் அதிகமாக இருக்கும். ஸோ நெய்யாக இருந்தாலும் சரி எண்ணெயாக இருந்தாலும் சரி கொஞ்சமாக போட்டாலே போதும். பெரியவங்களும் இதை அழகாக சாப்பிட்லாம். ஏன்னா நாங்கள் சர்க்கரை சேர்க்கலை, இனிப்பும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதில் முந்திரி தேங்காய் எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ சாப்பிடும்போதும் சரி கடிப்படும் போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு வெளியில் இருக்கிற அந்த கிறிஸ்பினஸ்ஸே போதும், எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ தான் செஞ்சு கொடுத்தாலும் சரி, பெரியவங்களும் சரி இது தாராளமாக சாப்பிட்லாம். 1 5க்கு மேற்பட்டு அழகாக சாப்பிடுவாங்க எல்லாருமே. நீங்கள் இது போல் செஞ்சு கொடுங்க. Okay, bye friends.